அவசரத்துக்கு தான் இந்த ஆதார் கார்டெல்லாம் கண்ணில் மாட்டாது. எங்கே தான் வைப்பணும்? இந்த பர்சுக்குள்ளே தான் வச்சேன் பார்த்துக்கு, அப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியல.
சுந்தரி, போயிட்டு வரேன்.
கிளம்பிட்டீங்களா? ஆ, சரி போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா?
நேத்து வச்சிருந்த சாம்பார் தானே, நானே தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டீங்களா? ஆ சரிங்க. எனக்கு ஒரு சோழியாக வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. மதியம் நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோங்க, நான் சமைக்கலை.
ஓ, இன்னைக்கு மட்டும் தான் நீ சமைக்கல, மற்ற நாளாக சமைச்சு வச்சிருவ இல்லையா?
நான் சமைக்காம தான் இத்தனை வருஷ காலமாக என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறீங்களா?
நான் எதுவும் பேசல சுந்தரி, போயிட்டு வரேன்.
கோ.
என்ன?
ஏங்க, ஒரு 2000 ரூபாய் இருந்தால் கொடுங்களேன்.
2000 ரூபாயா? கேட்கறது 100 200ல இல்ல, 2000 தான் கேட்கறது. எதுக்கு உனக்கு 2000 ரூபாய் இப்போ?
குடும்பம் நடத்தி பாருங்க தெரியும். 2000 ரூபாய் 2 நிமிஷத்துல காலியாகி போயிடும். ஒரு காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தேன்னா முடிஞ்சு போயிருது. 700 எட்நூறுவா. மளிகை ஜாமான் வாங்க போனால் 5000 ரூபா வருது. நாங்கனால சிக்கனமாக குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன். ஒரு கை செலவு கூட ஒரு 1000 500 கிடையாது.
கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு மாசம் 1000 ரூபாய் போடுவாங்கல்ல, அது எங்க?
எந்த 1000 ரூபாய் எனக்கு போடுறாங்க? ஒரு 1000 கிடையாது. ஏதோ நாங்கனால 5 10 பிடிச்சி வச்சு கடல முட்டாய் அது இதுன்னு தின்னுட்டு இருக்கிறேன். வேற எவ்வளவு உங்க கூட குடும்பம் நடத்துவாளா?
ஆரம்பிக்காத தாயே, எனக்கு வேலை இருக்கு, என்கிட்ட காசெல்லாம் கிடையாது. நீ ஆளை விடு, நான் போயிட்டு வரேன்.
எல்லாம் என் நேரம். ஆமா, இதுல இருந்து ஆதார் கார்டு இது பாத்தீங்களா?
ஆதார் கார்டா? நீ ஏதோ குழுவுக்கு எழுதி கொடுத்துருப்ப, அங்க போய் கேளு.
குழுவுக்கு கொடுத்தனா? எந்த குழுவு? முந்தானே ஏதோ குழுவுக்கு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை இருக்குமோ? பரவாயில்ல, கம்பளி பூச்சி நம்மளை பற்றி நல்லா தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். எங்கே தான் வச்சு தொலைவணும், அவசரத்துக்கு தேடும் போது தான் கிடைக்காது. சுந்தரி, கிரிஜாக்கா வாங்க, உள்ள வாங்க. என்ன தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கிற? தனியா வேற உட்காந்துட்டு இருக்கிற, உங்க கூட்டாளிகளை எவளையும் காணோம். அதை ஏன் கேட்குறீங்க கிரிஜாக்கா? ஆதார் card, PAN card, voter ID, லொட்டு லொசுக்குன்னு ஒரு மனுஷனுக்கு 1000 கார்டு. எதை எது எங்கெங்க வைக்கிறோன்னே தெரிய மாட்டேங்குது. இதுக்குள்ளதானுக்கா வச்சா அப்புறம் எங்கேனே தெரியல. எங்கள் வீட்டுக்காரி வீட்டு கேட்டா நீ எங்கேயாவது குழுவுக்கு எழுத கொடுத்துருப்பேன்னு சொன்னா அப்படி. அதை எந்த குழுவுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோமுக்கா. அதெல்லாம் சரிதான் சுந்தரி. நானே பார்த்துக்க எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேப்பரில் கட்டி ஒரு பையில் இருக்குது, அது என் பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், அதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். எது வேணாலும் அந்த பையோட தூக்கிக்கிறது நான். ஏன்னா ஒரு பக்கம் போனால் ஒன்று வேணும் ஒன்று வேண்டாம் அது இதுங்கிறாங்களா, ஆனால் அந்த பையிலேயே தூக்கிட்டு போயிடுறேன் பார்த்துக்க. மற்ற கார்டெல்லாம் இருக்குதுங்கக்கா, இந்த ஆதார் கார்டை மட்டும்தான் காணும். அது இருந்தால் இன்னைக்கு எனக்கு வேலையே ஆகும். மாசம் மாசம் 1000 ரூபாய் எடுக்கிறது தானே சுந்தரி, அதுதானே இன்னைக்கு போய் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு எதுக்கு ஆதார் கார்டு உனக்கு?
எனக்கு அதுதாங்க பெருங்கொண்ட தொந்தரவு. இந்த பாஸ்புக்கில் ஒரு நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பரு. அந்த ஆதார் கார்டில் ஒரு நம்பர் இருக்குது. அதனால் எனக்கு மெசேஜ் வர மாட்டேங்குது ஃபோனில் பணம் ஏறிடுச்சுன்னா. நானும் 2-3 மாதத்துக்கு ஒருக்கா போய் பாஸ்புக்கை கொடுத்து என்ட்ரி போட்டாலே எவ்வளோ காசு இருக்குன்னே தெரியுது. சரி கையோட பேங்க்குக்கு போய் நம்பரை மாற்றி எழுதி கொடுத்துடலான்ட்டு தான் தேடிட்டு இருக்கிறேனுக்கா. சரி ராணி காட்டை ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு கையோட போய்க்கலாம் வாங்க. அப்படியா? நம்பர் மாற்றுறது பெருங்கொண்ட தொந்தரவாச்சேம்மா. சரி வா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வா. ஏன் சுந்தரி, உள்ளுக்குள்ளே வந்தாலே சில்லுன்னு ஏசியே இருக்குது. நம்மளும் படிச்சிருந்தா அது ஆஃபீஸர் ஆயிருக்கல பேங்க்கில். ஆமாங்க்கா, நீங்கள் படித்த 3ஆம் கிளாஸுக்கு உங்களுக்கு பேங்க்கில் வேலை தருவாங்க. இல்லை படிச்சிருந்தா கிடச்சிருக்குன்னு சொல்கிறேன். ஆமாம் ஆமாம். இவன் என்ன நின்றுட்டே இருக்கிற நகராம. ஏ தம்பி, என்ன முடிஞ்சதே என்ன? இருடி சுந்தரி, அந்த பையன் எதை படிச்ச பையனாட்டு இருக்கிறான். திரும்பி இங்கிலீஷ் பேசினா என்ன பண்ணுவே? அதுக்குன்னு இத்தனை நேரம் நிற்கிறதா? ஆள் பார்க்கறதுக்கு டிப்பு டாப்பா நல்லா இருக்கிறான் பத்தியாக்கா. என்ற வயநாட்டவே இருக்குது, நல்லா டீசெண்டா.
மேடம் உங்களுக்கு என்ன?
எனக்கு பணம் எடுக்கணுங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய் போடுவாங்களே, அந்த பணம் எடுக்கணும். ஏய் ஸ்டூபிட் சிஸ்டர், அப்படி சொல்லக்கூடாது. மணி எடுக்கணும் அப்படிதான் சொல்லணும். எனது மணி அடிச்சாதான் பணம் தருவாங்களா?
அம்மா பேங்க்ல சவுண்ட் போடாதீங்கம்மா.
அக்கா சவுண்ட் போடாதக்கா. இது என்னடி இந்த 1000 ரூபாய் எடுக்க வந்த சவுண்டு போடாதங்கிற மணி அடிங்கிற? ஓ காட், மணி அடிக்க சொல்ல, மணி எடுக்க சொன்னேன். நீ சும்மா சுந்தரி, சும்மா இழுத்துட்டு பேசிட்டு. இந்த தம்பி, பணம் எடுக்கணும். மாசம் மாசம் 1000 ரூபாய் போடுவாங்களா மகளிர் பணம், அது எடுக்கணும், கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
மேடம் நீங்க வித்ரா பண்ணிக்கோங்க ஏடிஎம்ல, அதெல்லாம் இங்க எடுக்க முடியாது.
எது வித்து போட்டீங்களா? ஆற கேட்டு வித்தீங்க?
மேடம் பணமெல்லாம் இங்க எடுக்க முடியாது. நீங்க வெளியில வாட்ச்மேன் நிப்பாங்க, அவங்கள்ட்ட உங்க ஏடிஎம் கார்டு கொடுங்க, அவங்களே எடுத்து கொடுப்பாங்க.
அக்கா பணமெல்லாம் இங்கே எடுத்து தர மாட்டாங்களாமா. வெளியில ஏடிஎம் கார்டு இருக்கிற சின்னதை பெட்டியாட்ட அதுக்குள்ள தான் போட்டு காசு எடுக்கணும். சரி வாங்க நம்ம போய் எடுக்கலாம். ஏண்டி ஒரே ஒரு தாள் 1000 ரூபா, அது எதுக்குடி அத்தை சோனு பொட்டியில போட்டு வச்சிருக்கிறாங்க? எல்லாம் பாதுகாப்புக்கு தான், எத்தனை ஆயிரம் இருக்கும், எடுத்துக்கலாவா? ஆமா நான் பணம் எடுக்கிறதுலயே இருக்கேன், நீ எதமா மாத்தணும்னு வந்த? ஐயோ மறந்தே போயிடுது, இருங்க கேட்டுக்கல கையோட. சார்
இந்த பொம்பளை ஒண்ணு. என்னம்மா?
சார் என்னோட பாஸ்புக்கில் ஒரு நம்பர் இருக்கு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் ஒரு நம்பர் இருக்கு, மாற்றி எழுதணும். அதுக்கு என்னமோ தருவீங்களாம்மா? சீட்டு கொடுங்க, எழுதி தரேன்.
மேடம் ஆதார் கார்டில் நம்பர் மாத்துறதுல இங்க கிடையாது. நீங்க இ சேவை மையம் போய் பாருங்க.
க்ரௌடு சேர்த்தாதீங்க, வெளியில போய் நின்று பேசுங்கம்மா.
ஈசா போகணுமா? போன வாரம் தானே போயிட்டு வந்தேன். என்ன கிரிஜாக்கா ஈசா போக சொல்கிறாங்க? ஈசா போனால் கிடச்சிருமா? நம்பர் மாதிரி தந்துடுவாங்களா? அதானே ஈசா போக சொல்கிறாங்க. என்னதான் படிச்சிருந்தாலும் எல்லாம் கடவுளை தாண்டி நம்புறாங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு அங்கே ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். அப்போ நம்பர் மாறிடும்னு நினைக்கிறேன். நீ நல்லா வேண்டிக்கோ. அப்படியா? ஆ சரிக்கா. காலையில் சுத்தபத்தமாக வீடெல்லாம் தொடச்சி விட்டுற. இப்போ போய் குளிச்சுட்டு நம்ம சிவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம், சரியா? சிவ சிவா. சரி வா சுந்தரி, போகலாம். ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறேன், இன்னும் ஒரு பஸ்ஸு கூட வரல. ஆஃபீஸுக்கு வர டைம் ஆகுது. சரி பெரு அக்கா. என்ன ஜெனிபரு பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கிற? வண்டி என்னாச்சு? அதை ஏன் கேட்ட சுந்தரி, நேற்று பேஞ்ச மழையில வண்டி காலையில் ஸ்டார்ட்டே ஆகலை. ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்து என்னால் முடியலை. அதான் மெக்கானிக் வர சொல்லி வண்டி கொடுத்து விட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் பஸ்ஸில் போகலான்னு வந்து நின்னேன். பஸ்ஸுக்கு நின்னா என்ன நேரமாகுது, இன்னும் ஒரு பஸ்ஸு கூட வரல. நீங்களும் வெளியே கிளம்பிட்டீங்க போல. ஏன் சுந்தரி அப்படி பார்க்குற? இல்லை, முகம் நல்லா பளபளன்னு இருக்குது, அதான் பார்த்தேன். நேச்சுரலாகவே நான் அப்படிதான் சுந்தரி. நீங்களும் பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணுறீங்களா? இல்லை ஜெனிபரு, இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் பணம் போடுவாங்கல்ல அக்கௌண்ட்டில், மகளிர் பணம், அதை எடுக்கிறதுக்கு வேண்டி போயிருந்தேன். நான் எடுத்துட்டேன். இந்த சுந்தரிக்கு தான் இது என்னமோ நம்பர் மாற்றுன்னு சொல்லி ஈசா போக சொன்னாங்க. அதை பற்றி தான் பேசிட்டு வந்துட்டே இருந்தோம். நம்பர் மாத்திரக்கு ஈசா போக சொன்னாங்களா? என்ன நம்பர் மாத்திரக்குக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லை ஜெனிபரு, இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு நம்பரு, ஆதார் கார்டில் ஒரு நம்பர் இருக்குதா, ரெண்டும் ஒரே நம்பராக மாற்றணுமாமா. அதான் ஆதார் கார்டில் மாட்டலாம்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு எழுதி கொடுக்க போனேன். அவங்க ஈசா போயிட்டு வாங்க மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அதை பற்றி தான் பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். நம்பர் மாத்திரக்கு எதுக்கு சுந்தரி ஈசா போகணும்? நீ கரெக்டாக கேட்டியா? நீ என்னன்னு டீட்டெயிலாக கேட்டியா முதல்ல? என்ன ஜெனிஃபரு, நான் நல்லா கரெக்டாக கேட்டேன். ஈசா மையத்துக்கு போக சொன்னாங்க, அங்கே போனால் மாற்றி எழுதி கொடுப்பாங்களாமா. ஈசா மையமா? அது என்ன? ஓ, இ சேவை மையமா? சுந்தரி, ஈசா கிடையாது, இ சேவை மையம். தான் எதுக்கால இருக்கு வர அந்த கடை, அந்த கடை தான். அங்கே போய் இந்த ஆதார் கார்டில் எனக்கு நம்பர் மாற்றுன்னு சொன்னால் அவங்களே ஆன்லைனில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. 15 நாளில் உன் வீடு தேடி வந்துடும். கையில் பணம் மட்டும் கொடுத்தா போதும்.
அப்ப ஈசா போக வேண்டாமா? ஆ, அப்ப சரி சரி. போன வாரம் தான் போயிட்டு வந்தோம். இந்த வாரம் வேற எங்கேயாவது போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். <laughs> எனக்கு தெரியும் ஜெனிபரு. சரி, சும்மா அந்த அக்காட்ட விளையாட்டுக்கு பேசிட்டு வந்தேன். இது என்னதான் இங்க இருக்கிற ஈ சேவை மையம் தானே. நான் பார்த்துக்கிறேன் ஜெனிபரு. ஆ சரி சுந்தரி, நீ முதல்ல போய் எழுதி கொடு. ஆ சரி ஜெனிபர், நான் போயிட்டு வரேன். நல்ல வேளை ஈஸியாக கிளம்பி போயிருப்போம். ஜெனிபரு, அவ போய் சொல்றா. ம், பார்த்தாலே தெரியுதுக்கா. சரி விடுங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க. ஆ சரி ஜெனிபர், நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க கிரிஜாக்கா. என்ன ஏதோ பேசிட்டு இருக்குது பரோட்டை. கிரிஜாக்கா, போலாமா? இந்த வாரம் சுந்தரி.